புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க இருக்குது நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத் ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்யா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் முப்பத்தி ஒன்பாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கர்த்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டுவோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்முடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க முருகன் தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதற்காக தேடி கண்டுபிடிச்சு அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்று கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்க கிழமை இன்னைக்கு பிரதமை தேதியில சுவாதி நட்சத்திரத்துல வஜ்ரம் நாம யுகத்துல கௌலவ கரணத்துல பிறக்க இருக்கு இந்த சித்திரை ஒண்ணுதாங்க கேரளால ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விஷு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளால விசேஷமா கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க நம்முடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே உண்டு உண்டுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க உண்டு உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வருடம் விசுவாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாசு வருடமானது வருகின்ற எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசு மாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்றாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னு யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்கக்கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமை அப்படின்றது ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்க மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து அந்த வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருடப்பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்கள்ல விழுகுது எப்படின்னு கேட்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி ரெண்டு அதிகாலை மணி இருவத் ரெண்டு இருபத்ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிடறாரு அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும் அப்படி போடும்போது மகர லக்னம் சர லக்னத்துல விழுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கல எழுத ஆரம்பிச்சிருக்காங்க சோ அதன் அடிப்படையில் ஆஹ் சர லக்னமான மகர லக்னத்துல இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருட பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விசுவாசு வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொன்னீங்களே இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுங்கும் அதனால தான் தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க தலைநாள்னா முதல் மாதம் மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லா மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த புன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூர் அப்படின்ற இலக்கியத்துல தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்க இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்னைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்துல தங்க நிறத்துல பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்ப இந்த சித்திரைக்கு அதி கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போ விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை மாசம் தான் ஒரு வார்த்தை வருது ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல் அப்ப வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை ஒண்ணுதான் வசந்த ருதுனுடைய தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேரு கோடை காலம் அப்படின்னு பேரு வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்துல அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ஸோ ராமர் பட்டாபிஷேகம் ஏத்துக்கிட்ட நாட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் அப்ப சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் உத்திராடாஸ்திரம் ஒன்றாம் பாதம் இவங்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான காலகட்டம் இந்த விசுவாசம் தமிழ் புத்தாண்டோட என்னது சார் யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாய் தகப்பன் வழி உறவு தாய் தந்தை வழி அன்பு பாசம் சொத்து பத்து பொருளாதார சேர்க்கைகளை பொறுத்த வரைக்கும் இந்த விசுவாசத்தோட உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த பன்னெண்டு ராசிகள்லையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லையும் உத்தமமான பலன்கள் உத்திராடாஸ்திரத்துக்கு தான் உண்டு உத்திராட அதிக யோகத்தை அணுவிக்க போறீங்க அதில் எல்லாம் மாற்றம் இல்லை இருந்தாலும் தந்தை வழியில தந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் மட்டும் தேவை வேற எந்த ஒரு பாதிப்பும் தே இல்லை யோகமான காலகட்டம் முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ கோயிலில் போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க குடும்பத்தோட போங்க உத்திராட இவங்களுக்கு இந்த விஸ்வாச வருடம் தமிழ் வருடம் மொத்தம் அறுபது இருக்கு பிரபவ விபவ சுக்ல பிரமோத் தூதர் பிரமோத்பத்தி ஆங்கிரசு ஸ்ரீமுக இப்படி பண்ண அறுபது வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது எண்ணிக்கையில் விசுவாச வருடம் இந்த விஸ்வாசு அப்படின்ற சொல்லுக்கு வந்து செல்வம் நேர்மை தூய்மை அப்படின்ற ஒரு பொருள்லாம் இருக்கு அப்படிப்பட்ட இந்த விசுவாச வருடத்தில் என்ன வெண்பா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தண்ணீர் வேளாண்மை ஏறும் பசுமாடும் மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறியவர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீதுமே மற்றொரு உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது பொதுவாவே பனிரெண்டு ராசிக்கும் ஏற்றமுடைய ஆண்டா இந்த ஆண்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு மறையோர்கள் வாழ்வார்கள் அப்படின்னும் வேளாண்மை உயரம் அப்படின்னும் ஆடு மாடுகள் அதிகமா வந்து தங்களுக்கு தீவனம் கிடைச்சு நல்லபடியா வாழும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லி இந்த ஆண்டினுடைய வெண்பாவை கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி ஒரு சுபமான ஒரு ஆண்டு அப்படிங்கிறது வந்து குறைவான ஒரு அமைப்பு தான் ஸோ அப்படிப்பட்ட இந்த முப்பத்தி ஒன்பதாவது இடம் விசுவாச வருடத்துல தனுசுக்கு ராசிக்காரங்களான உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பர்டிகுலரா பார்ப்போம் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளை கொண்டும் உங்களுடைய ராசியை கொண்டும் நம்ம இந்த பலன்களை பார்க்குறோம் தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது தெரியும் உங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி பாருங்கள் ரெண்டாவது நம்ம சேனலில் வந்துட்டு ஆன்மீகம் ஜோதிடம் பரிகாரம் வாஸ்து ராசி பலன் இப்படி பல்வேறு வீடியோக்களை பதிவிட்டு வரோம் உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் இது எல்லாமே தயவு செஞ்சு நேரம் ஒதுக்கி இந்த பரிகார வீடியோக்களாக இருக்கட்டும் ஆன்மீக வீடியோக்களாக இருக்கட்டும் ராசி பலன் வீடியோவாக இருக்கட்டும் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திடமாக இருக்கும் உங்கள் தி உங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சம் திடமாக கிடைக்கும் அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறோம் முதல்ல தனுசு ராசினா என்னங்க பன்னெண்டு ராசிகள் இருக்குல்ல தனுசு ராசிக்கு மட்டும் என்ன சிறப்பு இதுதாங்க ஒன்பதாவது ராசி ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஸ்பெஷல் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் தான் பாக்கியஸ்தானம் வச்சுக்கோங்க கல்யாணம் ஆயிடுச்சா எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிறாங்க குழந்தை இருக்கா எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலங்கிறாங்க அப்ப பாக்கியம்ன்ற விஷயத்தவங்க வந்து எங்க பதிச்சிங்கன்னா ஒன்பதாம் இடத்துல காலபுருஷனுக்கு ஒன்பதாம் ராசி தாங்க தனுசு ராசி பாக்கியத்தை தேடி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட பாக்கியம் எல்லாமே நிறைஞ்ச ராசி தனுசு ராசி இந்த ராசிக்கு மட்டும் என்ன சார் ஏற்றம்னா அதுதான் ஏற்றம் அந்த ராசிக்கு தான் அவ்வளவு சிறப்புகளும் கொடுத்துருக்காங்க இயற்கையே அந்த ராசிக்கு தான் அற்புதமான பலன்களை அதிகபட்சமாக வழங்கியிருக்கு ஏன்னா இது முழு சுபரான குரு பவனுடைய வீடு அப்படிங்கிறதும் ஒரு கான்செப்டு ஸோ இந்த ராசி மட்டும் ஒருத்தருடைய ஜாதத்தில் பலம் அடைஞ்சிச்சு அப்படின்னா அவர் வாழ்க்கையில் கஷ்டங்கிறது அவர் பார்க்க போறதே இல்லை தனுசு ராசியோ தனுசு லக்கணமோ குடும்பத்தில் எங்க இருந்தாலும் சரி அது யோகமான வீடுன்னு பேர் இதை யாராலையும் மறுக்க முடியாது சரிங்க சரிங்க சார் இவ்வளோ ஏற்றம்லாம் சொல்கிறீங்க எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஆர்வம் உங்களுக்குள்ள இருக்கலாம் நம்ம அதை தான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம் சரி நம்ம முதல்ல வந்துட்டு நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம் ஃபஸ்ட்டு வேலை விஷயம் ஹெல்த்து தொழில் கடன் வாங்கிறது எதிரிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப வழக்கு பக்கத்து வீட்டுக்காரன் இவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் இவ்வளோ நாள் ரொம்ப அன்யோன்யமாக வாழ்ந்துருப்பீங்க இங்கேருந்து சாம்பார் போகும் அங்கேருந்து சட்னி வரும் ஆனால் அவனே பகையாளியாகி நிற்பான் போ சகோதர வழி உறவுகளும் பங்காளிகளும் அதே மாதிரி எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் டாக்குமெண்ட்டு பிரச்சனையும் எனக்கும் என் தம்பிக்கும் சொத்தே பிரிக்கல சார் பிரிச்சிருங்க உடனடியா இல்லையா அந்த விசுவாச வருடம் முடிஞ்சு தான் பிரிக்கிற மாதிரி ஆகும் இந்த விஸ்வாச வருடத்தில் அந்த அந்த இதை நீங்கள் எழுதி சரி பண்ணுன்னு போனீங்கன்னா வலுவான சிக்கலை மாட்டிக்கிங்க எழுத்து சம்மந்தப்பட்ட சிக்கல் உங்களுக்கு இப்போ காத்துட்டு இருக்கு எச்சரிக்கையை முதல்ல சொல்லணும்னு சொன்னால் அந்த எச்சரிக்கை தான் இது ஸோ சகோதரன் இவ்வளவு நாளாக அப்படியே அண்ணன் அண்ணன் சொன்னா நான் மாட்டேன்னு நிற்பான் அவன் மிகப்பெரிய எதிரியா மாறி நிற்பான் ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ஏன்னா மூணாம் இடத்து ராகு அப்படிங்கிறது சகோதரனே பயங்கர திருடனாக மாறுறது திருவாளங்கரியா மாறுறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாகும் அப்படிங்கிறத இந்த கால அமைப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டுது சரிங்க சார் இப்போ நாலாம் இடம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல சனி இருக்காங்க சோ சனி பலம் தான் அங்க ஒண்ணு பலஹீனம் இல்ல அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அம்மா உடல் நலத்தில் மட்டும்தான் எச்சரிக்கையா இருக்கணும் அவங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியா பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே தவிர பழைய வீடுகள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு வாகனங்கள் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கக்கூடிய யோகம் உண்டு கண்டிப்பா வாங்குவீங்க கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும் நீங்கள் கரெக்டாக தான் நினைக்கிறீங்க வாழ்க்கை துணி அப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்க விடாது இல்லை அவங்களுக்கு ஆயிரம் டென்ஷன் இருக்கும் எங்கே காட்டுறதுன்னு தெரியாமல் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருப்பாங்க ஸோ இது வந்து இயற்கை தான் இது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை தந்தையை பொறுத்த வரைக்கும் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலை தலை சார்ந்த இடங்களில் நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு கணவன் மனைவிக்குள்ள நீ பெரியவனா நான் பெரியவனா இன்னைக்கே முடிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கு முதல்ல யார் பெரியவங்க அப்படின்றத முடிவு செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வம்பு வழக்கு எது வந்தாலும் சமாளிக்க திறமைகள் இருக்குது ஏன்னு கேட்டீங்கன்னா ராசியை ராசி அதிபதி குருவே பார்க்குறாரு ஸோ உங்களுக்கான அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை இறைவன் விலக்கி நல்ல ஒரு வழியில பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு டாக்குமெண்ட் வழியில பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கு அதில் பொறுத்த வரைக்கும் கவனம் தந்தை வழி ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் விசுவாச வருடத்தில் அது ஒரு சிக்கலை கொடுக்க தான் செய்யும் திடீர் தொழில் வரவு திடீர் தன வரவுகள் இருக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துக்கு பற்றாக்குறை இல்லை பெரிய அமௌண்ட்டு உங்கள் கைக்கு வரும் அது உங்களுடைய அமௌண்ட்டு உங்களுக்கு வர தேவையான அமௌண்ட்டு உங்களை தேடி வரும் எதையுமே சரின்னு பட்டா மட்டும்தான் நீங்கள் செய்வீங்க ஸோ சரியான விஷயங்களையே செய்வீங்க சரியான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் சகோதர வழி கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது தொழிலில் நேர்மையாக செய்யணும் இல்லைன்னா தொழிலில் பாதிப்பு வரும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நேர்மையான வழியில தான் செய்யணும் அப்படின்ற ஒரு அமைப்புனுக்கு கொஞ்சம் நேர்மை தாழி நடந்தா கூட அது பாதிப்பை ஏற்படுத்தும் லாபம் இருக்கா சார்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா லாபம் இருக்கு அதே மாதிரி ஜாப்ல எச்சரிக்கையும் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் ஜாப்ல பெண்களால தொந்தரவுகள் நிச்சயமா உண்டு இப்போ ஆண்கள் வேலை செய்கிறீங்கன்னா இன்னொரு ஆண்கள் இருந்தா பிரச்சனை இல்லை அதே இடத்துல ஒரு லேடிஸ் இருந்தா ஆண்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும் பெண்கள் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு மற்றொரு பெண்ணால் பிரச்சனைகள் உண்டு ஸோ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நான் சொல்கிறேன் பெண்களால் மட்டும்தான் பிரச்சனை வரும் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மனைவி வெளியில் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது ஹெல்த்து சம்மந்தப்பட்ட உடல் ரீதியில் கவனம் தேவை தாயார் உடலில் தாயாருடைய ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட இடங்களில் இருதயம் சம்மந்தப்பட்ட இடங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தலை தலை சம்மந்தப்பட்ட பகுதியிலையும் கவனமாக இருக்கணும் கொழுப்பு கொழுப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் தாயாருக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளது ஸ்ட்ரோக் மாதிரியான விஷயங்கள் அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்பட வாய்ப்பு குழந்தை அமைப்புக்காக இயங்கிட்டிருக்கக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சற்று தாமதமாகும் சார் ஆல்ரெடி ஒரு பையன் இருக்கான் சார் ஒரு பொண்ணு வேணும் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு காத்திருங்கள் நல்ல ஒரு இந்த ஆண்டினுடைய உங்களுக்கு குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்கும் அது நீங்க என்ன குழந்தை கேட்குறீங்களோ அது உங்க ஜாதக ரீதியில அதன் அடிப்படையில் கிடைக்கும் உங்க ஜாதகத்தை முழுமையாக பார்த்து பயன் எடுத்துக்கோங்க பயணங்களை குறைச்சிக்கோங்க மனைவியும் கூட்டு தொழில் கூட்டாளிகள் இவங்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக தான் இருக்கணும் மனைவி கிட்டே வாயை குறைச்சிக்கணும் கணவனாக இருந்தாலும் வாயை குறைச்சிக்கணும் என்னென்ன பிரச்சனை மனைவி கூட்டு தொழிலாளர்கள் நண்பர்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களே விட்டு கொடுத்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் தூரம் நம்ம வந்து தனுசு ராசிக்கான சிறப்பான பலன்களை ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேல தனுசு ராசிக்கு நல்ல பலன்கள் இருக்கு ஒரு முப்பது சதவீதம் நம்ம நெகட்டிவா சொல்லியிருக்கோமே இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பெருமாள் வழிபாடு இந்த காலகட்டத்தில் சிறப்பான நற்பலன்களை வழங்கும் அப்படிங்கிறத கூறி நம்ம தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை நிறைவு செய்வோம் தனுசு ராசிக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்